அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை. இன்று முதல் குறிப்பாக வியாழக்கிழமை மஹ்ரிப் முதல் நாளை ஜும்மா மஹ்ரிப் வரை அதிகமாக அமல்களை செய்ய வேண்டியது அவசியம். அமல்கள்னா என்னன்னா, சலவாத் அதிகமாக ஓதணும், அதிகமாக தௌபா செய்யணும், துவா செய்யணும். நம்மளால எந்த அளவுக்கு அதிகம் துவா செய்ய முடியுமோ அவ்வளவோ அதிகமாக அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். ஏன்னா துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய, மறுக்கப்படாமல் கபுல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் ஜும்மா அன்று உள்ளது. அதனால நாம இந்த 2 நாட்கள்ல சரியான நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்முடைய அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அந்த வகையில இன்னைக்கு ஓதுறா மாதிரி, அதாவது வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுறா மாதிரி சிறப்பான ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு துவாவை ஓதுனா மரத்துல இலைகள் உதிர்ந்தா எப்படி இருக்கும்? சில சீசன்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மரத்துல ஒரு இலை கூட இருக்கவே இருக்காது. எல்லா இலைகளும் அப்படியே விழுந்துரும், மரம் மொட்டையா இருக்கும். அதே மாதிரி நாம செஞ்ச பாவங்கள் எல்லாமே மரத்துல இருக்க இலைகள் உதிர்வது போல உதிரும் இந்த ஒரு துவாவை ஓதுறதால. அவ்வளவு சிறப்பான துவா இது. இந்த துவாவை மட்டும் நீங்க ஓதி கேட்டா இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து ஹாஜத்துகளும் நிறைவேறும். அதாவது ஹாஜத்து நிறைவேறணும் சொல்லி நீங்க முடிவு எடுத்துட்டு இந்த துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா நியத்து வச்சுக்கிங்க. என்ன ஹாஜத்தோ அந்த ஹாஜத்தை நியத்து வச்சுக்கிங்க. ஒரே இருப்புல கபுல் ஆகணும்னா வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரு 100 முறை இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி மறுநாள் ஜும்மா, ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஒரு 100 முறை இந்த துவாவை ஓதிக்கிங்க. பிறகு உங்க தேவை என்னவோ, உங்க ஹாஜத் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கேளுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மனதில் உள்ள அந்த ஆசையை நிறைவேற்றி வைப்பான். ஏன்னா மிக சிறந்த துவா இது. இந்த துவாவை ஓதுறதால நம்முடைய பாவங்கள் மரத்தின் இலைகள் உதிர்வதை போல உதிர்கின்றன என்றால் அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு சோதனைக்கும் மிக முக்கிய காரணம் நாம செஞ்ச தவறுகள், பாவங்கள் தான். அந்த தவறுகள் மன்னிக்கப்படும் போது நிச்சயமா நம்முடைய சோதனைகளும் லேசாக்கப்படும். என்ன சோதனைகள், என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, முதல்ல நாம செய்ய வேண்டியது இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி சொல்லி இந்த மாதிரி வாக்கியங்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட நம்ம தௌபா செய்யலாம். இல்லைன்னா தமிழ்லேயே கூட நீங்க அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யலாம். மேலும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல மிக சிறந்த தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்கு. அதுல ஏதாவது ஒன்றை எடுத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதி அல்லாஹ் கிட்ட நீங்க தௌபா செய்யலாம். எப்படி இருந்தாலும் அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நாம அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சோதனைகள் எல்லாமே லேசாக்கப்படும். அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க.
அந்த வகையில இந்த ஒரு துவாவை இன்னைக்கு மஹ்ரிப், வியாழன் மஹ்ரிப் மற்றும் ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஒரு 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அவசியம் 100 முறை ஓதுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட, நீங்க விருப்பப்பட்ட இன்னும் அதிக எண்ணிக்கையிலும் ஓதலாம். இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதிக்கிங்க. துவாக்கு முன்னாடி ஒரு செலவாத்து, பின்னாடி செலவாத்து, அதாவது குறைஞ்சது ஒரு முறை செலவாத்து நீங்க ஓதலாம். விருப்பப்பட்டா இன்னும் அதிகமாகவும் ஓதிக்கலாம். ஆனா அவசியம் செலவாத்து ஓதிட்டு பிறகு இந்த துவாவை ஓதிக்கிங்க. மறுபடியும் செலவாத் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட நீங்க தமிழ்ல துவா செய்யுங்க. இந்த 2 நாட்கள்ல நீங்க கேட்கிற இந்த துவாவால உங்க பல வருட கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே நீங்கும். நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் மனதில் உள்ள மிக முக்கிய தேவைகள் நிறைவேறும். உங்க வீட்டிலும் ஒரு பரக்கத் ஏற்படும். ஏன்னா தௌபாவிற்கான துவா இது. அதாவது இந்த துவா ஓதுறதால நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சிறப்பான துவா. இந்த மாதிரி துவாக்களை ஓதும் போது நம்முடைய வீட்டிலையும் ஒரு வித பரக்கத் ஏற்படும். அதனால அவசியம் ஓதிக்கிங்க. இப்ப அந்த துவா என்னன்னு உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக பரிசுத்தமானவன். புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். பாவங்களை விட்டு திரும்புதலும் இன்னும் நன்மைகள் செய்ய பாக்கியமும் அல்லாஹு தாலாவின் உதவியை கொண்டே தவிர இல்லை. இந்த துவாவில் முதலில் அல்லாஹுவை புகழ்கிறோம், பிறகு அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என நம்ம மனப்பூர்வமாக உணர்ந்து அல்லாஹ் கிட்ட சொல்றோம். கடைசியாக அல்லாஹ்விடம் உதவி தேடுறோம். ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக சிறப்பான வார்த்தைகள், ஆழமான கருத்துக்கள் கொண்ட வார்த்தைகள். இந்த துவாவை நீங்க இன்னைக்கு தான் ஓதணும்னு இல்லை, வழக்கமா நீங்க ஓதுற துவாக்களோட சேர்த்து நீங்க ஓதலாம். சும்மா நீங்க வீட்டுல வேலை செய்யும் போது இந்த நார்மலா இந்த துவாவை ஓதிட்டே வரலாம். ஏன்னா ஒரு துவாவை ஓதுறதால நம்முடைய பாவங்கள் எல்லாம் உதிர்கிறது என்றால் அது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள்லாம் இல்லை இந்த துவாவை பொறுத்த வரைக்கும். நமக்கு நார்மலாக தெரிஞ்ச வார்த்தைகளை எல்லாம் சேர்த்து வர மாதிரி தான் இந்த துவாவில் இருக்கு. அதனால ஈஸியாக எல்லாராலையும் ஓத முடியும், மனப்பாடமாகவும் ஓத முடியும்.
எந்த சிரமமும் இல்லாம சுலபமான முறையில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் துவாக்களில் இதுவும் ஒண்ணு. அதனால இந்த துவாவை அவசியம் ஓதிக்கிங்க. தினமும் ஓதிட்டு வாங்க. இன்னைக்கு குறிப்பா மக்ரிப் தொழுதுட்டு யார்கிட்டயும் பேசாம அதே இருப்புல அப்படியே உட்காந்து ஓதுங்க. உங்க மனசுல என்ன ஹாஜத் இருக்கோ அந்த ஹாஜத்தை நியத்து வச்சுட்டு ஓதிக்கிங்க. சலவாத் முன்னும் பின்னும் ஓதிட்டு 100 முறை குறைஞ்சது ஓதிட்டு பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நமக்கு வேணா அந்த தேவை ரொம்ப பெரிய தேவையா இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கலாம், ரொம்ப சிரமமான ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அது மிக சாதாரணமான ஒன்று. அவன் நினைத்தால் ஒரே ஒரு நொடி போதும் நம்முடைய வாழ்க்கையை அப்படியே திருப்பி போடுறதுக்கு. அதனால மனசார நம்பிக்கையுடன் கேளுங்க. என் துவா கபூல் ஆகும், நிச்சயமா என்னுடைய இந்த கஷ்டம் நீங்கும், என் சோதனைகள் விலகும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நம்பிக்கையுடன் கேளுங்க. அழுது கேளுங்க, சஜிதால கேளுங்க. அல்லாஹ்விற்கும் ஒரு அடியானுக்கும் மிக நெருக்கமான ஒரு இடம் என்னவென்றால் அது சஜிதா. அந்த சஜிதாவில் துவாவை அதிகப்படுத்துங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த இடத்துல நாம கேட்கிற துவா கண்டிப்பா கபூலாகும். அதுவும் சிறப்பான இந்த துவாக்களை ஓதி நாம துவா செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அத்தனை கவலைகளையும் நீக்கி விடுவான். அதனால நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கவலைகளையும் நீங்க வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.